அன்பான மக்களே, என்னது இது? நம்ம எடிட்டர் வந்து பாய் பாய் அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, வீடியோ போட்டிருக்காரு, கொடைக்கானலவே சுற்றி காட்டியிருக்காரு. நைட் ஃபுல்லாக வந்து நம்மளோட விகாவுக்கு சீன்ஸ் இருந்திருக்கு, அவங்களுக்கு ஷூட்டிங் இருந்திருக்கு. மற்ற ஆர்டிஸ்ட்லாம் வந்து நேற்றே கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி தான் வந்து எடிட்டர் Vika, அதுக்கப்புறமா டைரக்டர் இவங்கெல்லாம் வந்து கிளம்பியிருக்காங்க. அப்போது விகாவுக்கு வந்து நைட் நமக்கு வந்து ஒரு லைட் செட்டப்லாம் காட்டினாங்க இல்லையா, அதுதான் நமக்கு சீரியலில் வரும் அப்படின்னு சொல்லி தோணுதுங்க. செம்மையாக இருக்கும், வந்தால் அழகாக இருக்கும். மழை மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால வந்து ஃபால்ஸ்லாம் தண்ணி அவ்வளோ தண்ணி வருது. அது அழகாக சூப்பராக ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம எடிட்டர் வந்து நமக்காக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இன்றைக்கும் நம்ம விகாவுக்கு மட்டும் கொடைக்கானலில் ஷூட்டிங் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுவோம், சரிங்களா? சூப்பரில் பயங்கரமாக ஒரு அவ்வளோ விஷயங்களை வந்து வீடியோ கவர் பண்ணியிருக்காங்க. நிறைய அப்டேட் நமக்கு வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சீரியல்லையும் நிறைய வைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகான ஒரு பிளேஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். நம்ம பக்கத்தில் தான் இருக்கோம், அடிக்கடி போகிறதில்ல. ஆனால் இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகான ஊர், எவ்வளோ சூப்பரான ஊர் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. என்ன மக்களை சொல்கிறீங்க? செமையாக இருக்குது. பார்த்து எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணாங்க. நம்ம Vika வந்து நைட்டில் நைட் ஷூட் தான் கொடைக்கானலில் அதிகமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. நைட் ஷூட்டில் என்ன விஷயங்கள் என்னென்னமோ பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு எபிசோடில் தான் வரும். பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம், சரிங்களா? சூப்பருங்க. எடிட்டர் செம்ம போஸ்ட்.